சுமார் 8:30 மணி அளவில் சில வருமானத்துறை அதிகாரிகள் வந்து சோதனை செய்ய அனுமதி கேட்டார்கள். நான் அவர்களிடம் இதற்கு உரிய ஆவணங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டேன். மேலும் இரவு நேரத்தில் இப்படி வந்து சோதனை செய்வதற்கு அனுமதி இருக்கிறதா என்றும் அவர்களை கேட்டேன். ஆனால் அதுக்கு அவங்களுக்கு வந்து சரியான பதில் இல்லை. இருந்தாலும் நான் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தோம். சோதனைக்கு பிறகு 9:30க்கு ஒரு சம்மன் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதில் என்னை உடனே ஆன் the spot வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல சொன்னார்கள். இது எனக்கு தெரிந்தவரை சட்டத்திற்கு புறம்பானது. நான் அந்த இங்கே வந்து என்னை விசாரிக்க வந்த அதிகாரிகளிடம் நீங்கள் யாரை விசாரிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டபொழுது கேண்டிடேட் கேண்டிடேட் என்று 2 முறை சொன்னார்கள். அதாவது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இருக்கக்கூடிய என்னை அவர்கள் சோதனையிட வந்திருக்கிறார்கள். நான் அவர் எதிர்கட்சியின் வேட்பாளராக இருப்பதாலேயே என்னை சோதனையிட வந்திருக்கிறார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. 1 மணி நேரம் சோதனை நடத்திவிட்டு அவர்களே ஒப்புக்கொண்டார்கள், எதுவும் கிடைக்கவில்லை. அவங்களுக்கு வந்து கிடைத்த கம்ப்ளைண்ட் படி அது உண்மை இல்லை, ஒன்றுமே இந்த வீட்டில் இல்லை அப்படின்னு ஒப்புக்கொண்டு இங்கிருந்து அவங்க வந்து சென்றிருக்கிறார்கள். எங்களுடைய கட்சியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்த போது ஒன்று கேட்டிருக்கிறார்கள். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், தமிழிசை அவர்களுடைய வீட்டில் கோடி கோடியாக பணம் இருக்கிறது, அங்கே போய் சோதனையிட தயாரா? தேனியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்களை நாம் வாட்ஸ்அப்லேயும் வீடியோலையும் பார்த்து கொண்டிருக்கிறோம், அங்கே சோதனையிட தயாரா என்று தளபதி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இதையே தான் நானும் கேட்கிறேன். இங்கே தூத்துக்குடியிலே எங்களை அச்சுறுத்துவதற்காகவும் எங்களை பயமுறுத்துவதாக நினைத்து கொண்டு இங்கே வந்து மறுபடியும் மறுபடியும் 2 மாவட்ட செயலாளருடைய வீடுகள்லையும் அலுவலகங்கள்லையும் சோதனை செய்யப்பட்டிருக்கு. 2 முறை அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தோட்டத்துக்கு வந்து இதே மாதிரி ரேட் போயிருக்காங்க. எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து சோதனை செய்து விட்டு இவர்கள் சென்றிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் வந்து வேலூரிலே தேர்தலை நியாயமற்ற முறையிலே நிறுத்தி இருக்கிறார்கள். இதை மாதிரி இதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு தோல்வி பயத்தால் இங்கேயும் தேர்தலை நிறுத்திவிடலாமா என்ற ஒரு நப்பாசையில வந்து இதை செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பயந்த கட்சி கிடையாது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் சந்திப்போம். ஆனால் இது வந்து ஜனநாயகத்திற்கு விரோதமானது.
எல்லாரும் சொல்லுவது போல தேர்தல் கமிஷனும் இன்று ஐடி டிபார்ட்மெண்ட்டும் மோடியுடைய கூட்டணி சேர்ந்து கொண்டு அவர்களுடைய கூட்டணியிலே வலு சேர்க்கக்கூடிய வகையிலே மற்ற எல்லா எதிர்க்கட்சிகளையும் பயமுறுத்தக்கூடிய அவர்களை பயன்படுத்தி இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டையும் எலெக்ஷன் கமிஷனையும் பயன்படுத்தி எதிர்கட்சிகளுக்கெல்லாம் எதிராக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ அந்த கூட்டணியில ஒன்றாகத்தான் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற அச்சம் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது.
இல்ல, ஸ்டாலின் அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு இந்த விஷயத்துல. ஸ்டாலின் அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இந்த விஷயத்துல. இது வந்து இதே மாதிரி தமிழ் வீட்டில் பண்ண முடியுமாங்கிறத கேட்டிருக்காங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இது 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 சம்பந்தமா ஏதாவது முன்னறிவிப்பு உங்களுக்கு தெரியப்படுத்துறாங்க இல்லை வந்தப்போ கூட அதுக்கான முறையான ஆவணங்களை காட்டினாங்களா? இந்த
இல்லைங்க, எந்த விதமான ஆவணங்களையும் அவர்கள் காட்டவில்லை.
கைப்பற்றியிருக்காங்களா மேடம்?
அதான் இல்லைன்னு இப்பதானேங்க சொன்னேன்.
என்னய்யா?
என்னங்க? இல்லை, நான் யாருன்னு கேட்டாங்க. அடுத்தது வந்து இங்கேருந்து என்ன எடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏன் இந்த அவங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், அது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு என்கிட்ட காட்டலை. ஆனால் ஒரு இங்கே பணம் இருப்பதாக கம்ப்ளைண்ட் வந்திருப்பதாக சொல்லி அதை பற்றி ஒரு விளக்கத்தை எனக்கு கொடுக்க சொன்னாங்க. அவங்களா வந்து சோதனை செஞ்சுட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போகும்போது நான் என்ன சொல்ல முடியும்?
இந்த சோதனை எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரியான காலகட்டத்துல இப்போ இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு.
இது வேண்டும் வேண்டும் என்றே திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் எங்களுடைய கூட்டணியின் வேட்பாளர்கள் மீது ஒரு கெட்ட பெயரை உருவாக்குறதுக்காகவே வேண்டும் என்றே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இதை வந்து எங்களெல்லாம் பயமுறுத்திட முடியும் அப்படின்னு நினைச்சு வேண்டும் என்றே இதை செய்கிறார்கள்.
இப்ப நீங்க கட்சியினருக்கும் ஆதரவாளருக்கும் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னங்க,
கட்சியினருக்கும் ஆதரவாளருக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க இதுல?
அதுக்காக ஒரு ஆசையோடு வந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஒன்றும் கிடைக்கல, அதனால அவங்களுடைய ஆசை நிராசையாகிவிட்டது. நிச்சயமாக தோல்வி பயத்தால் தான் இதை செய்திருக்கிறார்கள்.
மேடம், தொண்டர்கள்.
நிச்சயமாக இல்லை. இன்னும் உத்வேகத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் பணியாற்றுவார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இதையெல்லாம் தாண்டி எதையெல்லாமோ சந்தித்து விட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு எஃகு மரம் அது. அதை வந்து யாரும் இந்த மாதிரி விஷயத்துலலாம் அசைத்து கூட பார்க்க முடியாது. எங்களுடைய தொண்டர்கள் இருக்கக்கூடிய உரம் இன்னும் அதிகமாகி இன்னும் சிறப்பாக செயல்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.